திராவிட கட்சிகள் வந்து
நடிகர் vijay அரசியல் புதிய கட்சி வரவுக்கு பிறகு உங்களுடைய அரசியல் மாற்றம் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க, தடுமாற்றம் இருக்கு.
தடுமாற்றம் வந்து மத்தவங்களுக்கு, நான் தடுமாற்றம் இல்லாதனாலதான் இப்படி இருக்கேன். கட்சியினுடைய கோட்பாட்டு கொள்கையில நான் நிறைய நாங்க முரண்படுறோம். எங்களுடைய கோட்பாடு அது. என் தம்பி வந்து ஒரு கோட்பாட்டை சொல்றாரு, மதச்சார்பற்ற சமூக நீதிங்கிறார். இப்ப நீ உங்க வாயிலா எல்லார்ட்டையும் கேட்கிறேன், கேட்கிற உலகத்தமிழ் மக்கள் எல்லார்ட்டையும் கேட்கிறேன், மதச்சார்புள்ள சமூக நீதினு இந்தியாவில இருக்கா? மண்ணின் உரிமைதான் எங்க கொள்கைங்கிறீங்க. மண்ணின் உரிமை எதது? நீங்க மொழி இனம்னு பிரிக்கிறங்கிறீங்க. அப்ப எந்த மண்ணின் உரிமை? அப்ப இந்த மண்ணின் உரிமைனா தமிழ்நாடு தானே, தமிழ் இனம் தானே. அப்ப இது மொழி இனம்னு பிரிக்கிறாங்கன்னா இந்த கோட்பாடு எப்படி இருக்கு பாருங்க. சாதி, மதம், மொழி, இனம், பாலினம், நிலம் என்று பிரிக்கிறார்கள்னா இந்தியாவை மொழி வழி மாநிலங்களா பிரித்ததை நீங்கள் ஏற்கிறீர்களா எதிர்க்கிறீர்களா? இந்த கேள்வி எனக்கு வரணுமா வேணாம்? அப்ப பிரிச்சவன், அதுக்காக போராடியவன், பட்டினி கிடந்து செத்த எங்க சங்கரலிங்கனாரு, அந்த சிறிய பொட்டி ஸ்ரீராமுலு, இவெல்லாம் பைத்தியக்காரப்ப. என் தம்பி சொல்ற கோட்பாட்டை ஒரு அண்ணனா அவனுக்கு மூத்த அரசியல் அந்த நீண்ட காலமா இருக்குன்னா அது தப்பு, நீ அந்த மாதிரி சொல்லாத, சாதி மதம்னு பிரிக்கிறாங்கன்னு சொல்லு. ஆவின் பால் கொடுக்கறது சரி, ஆந்திரால வாங்கி கொடுக்குது இந்த அரசு, அது போல கொடுப்பீங்களா? இப்ப நான் ஆடு மாடு வளர்க்கிறேங்கிற அது மாதிரி வளர்த்து கொடுப்பீங்களா? ஒரு கோட்பாடு வருது இல்ல? அப்படி சொல்லும் போது இப்ப நான் அண்ணங்கிறனால செல்லமா கேள்வி கேட்கிறேன். இப்ப நாங்க ரெண்டு பேரும் மோதிக்கிறணுங்கிறதுனால அவன் கேள்வி கேட்காம இருக்கான். ஒரு அண்ணனா தம்பிக்கு சொல்ல வேண்டிய கடமை இருக்குல்ல. இப்ப நேரம் சந்திச்சு பேச முடியல, அதனால சொல்றேன் இதெல்லாம் தவறா இருக்கு அப்படின்னு நம்ம சொல்ல வேண்டியது. அப்ப இல்ல இல்ல அப்படிதானா, சரி அப்படிதான். கூட்டணிங்கிறது அது ஒரு தற்கொலைக்கு சமம். இப்ப நான் ஆளல, என் தங்கச்சி ஆண்டுட்டு போறேன், என் தம்பி மகன் ஆண்டுட்டு போறான், எங்க பிள்ளை ஆண்டுட்டு போகுது. ஒரு கூட்டணி வை, கூட்டணி வை, கூட்டணி வச்சாதான் வெல்ல முடியுங்கிறது அது வந்து தப்பு. நான் ஒருத்தன் இருக்கிறது உங்களுக்கு உறுத்துதுன்னா கட்சியே வேணாம்னு சொல்லிட்டு போகணுமே ஒழிய, ஒண்ணு திரும்ப திரும்ப சொல்றேன், என் கால்களை நம்பிதான் என் பயணம், அடுத்தவர் கால்களை நம்பி என் பயணத்தை தொடர முடியாது. சரி, யாரோட போய் நிக்கிறது? சரி ஐயா எடப்பாடி கிட்ட போயிட்டேன், போய் எடப்பாடி ஐயா ரொம்ப நல்லவர், ஊழலற்ற ஆட்சி தந்தார், இவரோட நின்று இவருக்கு வாக்கு செலுத்துங்கன்னு ஓட்டு கேட்டு திருப்பி அவர் சரியில்லைன்னு நம்பி சொல்லுவேன். நான் என் மக்களுக்கு முன்னாடி இல்ல பிஜேபியோட போயிட்டோம் என்ன சொல்லுவோம், இல்ல காங்கிரஸோட போயிட்டோம், எந்த கட்சியோட போகலாம்?
ஆட்சிக்கு வரணும் அப்படிங்கிறது ஒரு முறை வாய்ப்பு தாருங்கள்னு எல்லாரும் எலெக்ஷன் அந்த வாய்ப்பு உருவாக்குவதற்கு ஏன் அந்த கூட்டணி சிந்தனை உங்க மனசுக்கு வருது? அது நீங்க வந்தீங்கன்னா உங்களுடைய தொண்டர்களும் சரி மக்களும் உங்களுடைய ஆட்சியை பார்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஏன் நீங்க ஒரு வாய்ப்பு உருவாக்கி?
அதுதான் நீங்க தவறா சொல்றீங்க. நீங்க அது வந்து அது கூட்டணிங்கிறது அது ஒரு தற்கொலைக்கு சமம். கூட்டணிங்கிறது இங்க பாருங்க, கொள்கை, ஒரு கொள்கையாளன் எப்படி எந்த கொள்கையை விட்டு விட்டு எப்படி போவீங்க?
குறைந்தபட்ச அரசியல் திட்டங்கள் எல்லா இடத்துலயும் இருக்கும்.
குறைந்தபட்சம் எது? இப்ப நான் ஒண்ணு கேட்கிறேன், மதுவை ஒழிக்கணும், உங்ககிட்ட கேட்கிறேன், மதுவை ஒழிக்கணும், யாரோட சேர்ந்து ஒழிக்கலாம்? ஊழல் லஞ்சத்தை ஒழிக்கணும், யாரோட சேர்ந்து ஒழிக்கலாம்? யாரோட சேர்ந்து ஒழிக்கலாம்? சரி, என் நிலத்தின் வளங்களை எல்லாம் பாதுகாக்கணும். நீங்க வந்தாலும் எம் சாண்டு, நீங்க வந்தாலும் எம் சாண்டு, நீங்கள் வந்தாலும் ஆத்து மணல் அள்ளுவீங்க, நீங்க வந்தாலும் ஆத்து மணல் அள்ளுவீங்க, நீங்க வந்தாலும் கமிஷன் வாங்குவீங்க, நீங்க வந்தாலும் கமிஷன் வாங்குவீங்க. இந்த கட்சிகள்ல எந்த கட்சியோட சேர்ந்து நீங்க நாட்டுக்கு நல்ல ஆட்சி கொடுப்பீங்க?
அதிகாரத்துக்கு நீங்க
அப்படி என்ன ஒரு அதிகாரம் தேவை கிடக்குது? நீ அதிகாரத்துக்கு தனிச்சு நின்று வர முடியாதுன்னு உங்களுக்கு சொன்னது யாரு?
டெவலப் ஆகிட்டே வரீங்க. அதான் சொல்றேன்.
இல்ல சொன்னது யாரு? இப்ப நான் ஆளல, என் தங்கச்சி ஆண்டுட்டு போறேன், என் தம்பி மகன் ஆண்டுட்டு போறான், எங்க பிள்ளை ஆண்டுட்டு போகுது.
இப்ப இருக்கக்கூடிய தலைமுறைக்கு உங்களுடைய சிந்தனை போய் சேரணும்னு உங்க மக்கள் நினைக்கிறாங்க.
என் சிந்தனை ஏடா இருக்கும். இப்ப நீங்க பைபிள், பகவத்கீதை, குரான் எல்லாம் தந்தவங்க இருக்காங்களா? இல்ல. ஆனா அதன்படி நடக்கிறதுக்கு ஒரு பெரிய ஒரு மக்கள் கூட்டம் இருக்கு இல்லையா? நாங்க இப்படி ஆட்சி நடக்கும், எங்க தலைவர் எங்களுக்கு கொடுத்தது இருக்குது, எங்க முன்னோர்கள் தந்தது இருக்கு. இப்ப நீங்க சொல்றீங்கல்ல ஐயா, ஒரு இது புகாரா பற்றின்னு எங்க முன்னோன்னு சொல்லியிருக்கான் வள்ளுவர் பெருமகனார், குடிதழி கோலோச்சும் மாநில மன்னன் அடிதொலி நிற்கும் உலகுங்கிறான். மக்களின் தேவை அறிந்து குறிப்பறிந்து சேவை செய்கிற அமைச்சை மன்னனை மக்கள் போற்றி தொழுவார்கள், உலகம் போற்றி தொழுங்கிறான். அப்படி எல்லாமே இருக்கு. அதன்படிதான் இப்ப நான் பேசிட்டு இருக்கிறேன். நான்னா நான் கிடையாது, என் முன்னவர்களினுடைய மிச்சம் எச்சம், அதன் வழியில நான் நடக்கிறேன். அப்படிங்கும்போது ஒரு கூட்டணி வை, கூட்டணி வை, கூட்டணி வச்சாதான் வெல்ல முடியுங்கிறது அது வந்து தப்பு. அது வந்து தான், அது எப்படி சொல்றது, தனித்துவத்தை இழந்து விட்டு ஒரு தலைமை உருவாகக்கூடாது, அது சரி வராது. என் முன்னவர்கள் செய்த வரலாற்று தவறை நான் செய்ய விரும்பல. அப்படிதான் வந்த எங்க ஐயா சி ஆதித்தனார், மபொசி, நான் பேசுற அரசியல தான் பேசுனாங்க. கடைசியா இதே திராவிட கட்சிகள் எந்த கட்சிகளை எதிர்த்து அரசியல் தொடங்கினாங்களோ அந்த கட்சிகள்கிட்ட கூட்டணி வச்சாங்க. இதை வலிமையாக வந்த ஒரு தலைவர் எங்க ஐயா மருத்துவர் ராமதாஸ், அதுக்கப்புறம் எங்க அண்ணன் திருமாவளவன், அதுக்கப்புறம் வந்து ஐயா எங்க அண்ணன் வைகோ, அதுக்கப்புறம் ஐயா விஜயகாந்த். எல்லாரும் என்ன ஆனாங்க? எஜமா கோச்சுக்குறாரோன்ட்டு ஒரு தவறுன்னு தெரிஞ்சும் பேச முடியல. இப்ப இது தவறுன்னு நான் ஒருத்தர் இருக்கிறது உங்களுக்கு உறுத்துதுன்னா கட்சியே வேணாம்னு சொல்லிட்டு போகணுமே ஒழிய சமரசம் செஞ்சு ஐயா கண்ணதாசன் சொல்றாரு பாருங்க, வாழ்க்கையில ஒரே ஒரு முறை நீ சமரசம் செஞ்சுட்டா உன் வாழ்நாள் முழுக்க நீ அதான்டா செய்யணும்ன்றாரு. இப்ப நான் கூட்டணிக்கு போயிட்டேன், நான் முதலமைச்சரா ஏற்றி என் கனவை நிறைவேற்ற என்னோட வருவாங்களா? நான் சொல்றேன், வேளாண்மையை அரசு பணியா மாத்துவேன், ஆடு மாடு வளர்த்தல அரசு பணியா மாத்துவேன், இந்த மீத்தேன் எடுக்கிற ஈத்தேன் எடுக்கிற திட்டங்களை நிறுத்திட்டா ஆடு மாட்டு கழிவு மக்கிய இலைதலை கழிவுல இருந்து மனித கழிவுல இருந்து பயோகேஸ் தயாரிப்பேங்கிறேன். அது என் பூமிக்கு எந்த இடையூறும் என் காற்றுக்கோ நீருக்கோ நஞ்சாகாதுன்னு நான் தயாரிச்சு எவ்வளவு வேணாலும் நான் இந்த எரிகாற்றை எடுத்துக்கிறேன்றேன். வருவியலா? நிலக்கரி வேண்டாம், அது தீர்ந்து விடுகிற வளம். அணு உலை வேண்டாம், அது பேராபத்து. அனல் மின்சாரம் வேண்டாம், காற்றாலைக்கும் சூரிய ஒளிக்கும் கடல் அலை மின்சார உற்பத்திக்கும் போவோங்கிறேன். வருவியலா? நீங்க ஆபத்தான திட்டங்களை எல்லாம் அரசு வச்சுக்கிறீங்க, அணு உலை வச்சுக்கிறீங்க, அனலை வச்சுக்கிறீங்க, பழுப்பு நிலக்கரியை வச்சுக்கிறீங்க. ஆனா சூழ்நிலைக்கு இயற்கைக்கு எந்த கேடும் தராத காற்றாலை இந்த காற்றாலையும் சூரிய ஒளியும் தனியார் கொடுக்குறீங்க. அப்ப எப்படி? இப்ப அணு உலையை நான் எதிர்த்து போராடும் போது அரசு கிட்ட இருக்க என்னை குற்றவாளி ஆக்குற. ஆனா இங்க தனியார் முதலாளிக்கு பல ஆயிரம் ஏக்கரை பறிச்சு நீயே கொடுக்குற. இப்ப இங்க பாருங்க, அவன் ஒரு அலகு மின்சாரம் 7 ரூபாய்னா 7 ரூபாய்க்கு தான் நான் வாங்கணும். ஆனா 7 ரூபாய்க்கு நீ மக்கள் கொடுக்க முடியுமா? கொடுக்க முடியாது. ஏன்னா ஓட்டு போட மாட்டான், தோத்து போயிடுறேன். அப்ப என்ன பண்ற? நீ 2 ரூபாய் இழப்புல கொடுக்குற. அப்ப 10 லட்சம் கோடி கடனா வருது. இது என்ன ஆட்சி முறை? இந்த ஆட்சி முறை செய்ய முடியுமா? வந்த 3 ஆண்டுகளை 3 முறை மின் கட்டணத்தை உயர்த்திட்டீங்க. ஏன் உயர்த்தினீங்க? ஆனா எதிர்கட்சியா இருக்கும்போது நீங்க என்ன பேசுனீங்க?
கரண்டை தொட்டால் சாக்கடிக்காது, கரண்ட் பிள்ளை தட்டாலே சாக்கடிக்குது. பேசினாரா இல்லையா? எடுத்துக்காட்டுட்டா? அப்ப இந்த கட்சிகளோட போய் ஆட்சி செய்யணும் எப்படி? ஒண்ணு திரும்ப திரும்ப சொல்றேன், என் கால்களை நம்பிதான் என் பயணம். அடுத்தவர் கால்களை நம்பி என் பயணத்தை தொடர முடியாது. அடுத்தவன் தோள் மேல ஏறி நின்று நான் உயரமானவன் என்று காட்டுவதை விட தனித்து நின்று உண்மையான உயரத்தை காட்டுவதே மேன்மையானதுங்கிற கோட்பாட்டை படிச்சவன் நான். அதனால அது சரியா வராது. 20 நாடுகள் சுத்தி வளைச்சு தன்னை சூழ்ந்து நிற்கும் போதும் தனித்து நின்று சண்டை போட்ட வீரமறவன் பிரபாகரனின் பிள்ளைகள், இங்க இருக்கிற பிள்ளைகள். தனிச்சு நிற்பேன், என் மக்களை நம்பி நிற்கிறேன், என் மக்களை நேசித்து நிற்கிறேன். 8 கோடி மக்களை நம்பி 8 கோடி மக்களோடு சேர்ந்து நிற்கிற ஒரு அரசியல் கட்சி நாம் தமிழர் கட்சி. மக்களை அவர்கள் நம்பல, கட்சி கட்சி தலைவர்களை நம்புறாங்க. நான் என் மக்களை நம்புறேன், நிக்கிறேன், தனிச்சு நிக்கிறேன், தனித்துவத்தோடு நிக்கிறேன். அதுல போய் கூட்டணி வச்சு அற்ப பதங்க பாருங்க, தற்காலிக தோல்விக்காக நிரந்தர வெற்றியை இழக்க தயாரா நான் இல்லை. நேரு பிரதமரானதுக்கு முன்னாடி என்றாவது ஒரு நாள் தோற்கப் போகிற ஒரு கோட்பாட்டை ஏற்று அதன் வெற்றிக்காக இன்று நான் பாடுபடுவதை விட என்றாவது ஒரு நாள் வெல்லப் போகிற ஒரு கோட்பாட்டை ஏற்று தத்துவத்தை ஏற்று அதற்காக போராடி தோற்பதையே மேன்மையாக கருதுகிறேன். அது எனக்காக சொன்னதுதான், அப்படிதான் நான் எடுத்திருக்கேன்.
திமுகவோட தேர்தல் வாக்குறுதியில அரசு ஊழியர்கள் வந்து
அதனால இல்ல ஒரு சொல்லிக்கிறேன், கூட்டணி என்பது எனக்கு சரிப்பட்டு வராது. நான் இங்க பாருங்க ஒரு பெரிய கனவு கொண்டிருக்கேன். அதை நாங்க வந்து செய்யும் போது இப்படி பாருங்க, தனித்திறன் கல்விக்கு முன்னுரிமை. அது என்ன தனித்திறமைன்னு பேசிட்டு வா. அவங்க ஒரு நேர்மையான ஆட்சிக்கு வரும்போது ஒரு அப்பா நல்லா இருந்தா தன் பிள்ளைகளையும் நல்லவனா வளர்க்கணும்னு நினைப்பான். ஒரு அப்பன் கேடு கட்டவனா இருந்தா அதை பத்தி கவலைப்பட மாட்டான். ஒரு நேர்மையான தலைவன் வந்து ஆட்சி ஆளும்போது தன் மக்கள் சரியா இருக்கணும்னு நினைப்பான். ஒரு நேர்மையற்றவன் வரும்போது தன் மக்களையும் நேர்மையற்றவர்களை ஆக்க வேண்டிய தேவை இந்த தலைவர்களுக்கு இருக்கு. இருக்கிறதுனால நீங்க என்னை கேள்வி கேட்கிற எந்த தகுதியும் இல்லாம உங்களை ஆக்க வேண்டியது இருக்கு. அதனால நான் அடிக்கிற கொள்ளையில, நான் வாங்குற லஞ்சத்துல உங்களுக்கு பங்கு தரேன். அதுதான் ஓட்டுக்கு நோட்டு. விளங்குதுன்னு நினைக்கிறேன். அப்ப ஒரு நேர்மையற்றவன் என்ன பண்றான், நாட்டு மக்களையே நேர்மையற்றவன் ஆக்கிறான். இதான் இங்க இருக்கிற பேராபத்து. ஒரு தலைவன் என்பவன் தான் தான் இந்த விடுதலையை பெறுவேன்னு இருக்கக்கூடாது, நான் தான் இதை செய்வேன் இருக்கக்கூடாது, எனக்கு பின்னாடி வர்ற தலைமுறை இதை செய்யுங்கிற நம்பிக்கை கொண்டவனா இருக்கணும். அப்படிதான் எங்க முன்னவர்கள் இருந்தாங்க. அதனால எங்க காலத்தில் வென்றால் மகிழ்ச்சி, இல்லைன்னா இன்னொரு தலைமுறைக்கு கையளிக்கிறோம், அவ்வளவுதான். இது ஒரு தொடர் ஓட்டம், ரிலே ரேஸ். அவன் ஓடி வர்றான், ஒரு சுடரை என் கையில கொடுக்குறான், நான் ஓடுறேன். முன்னவர்கள் சுடர் எடுத்து தோள்கள்ல கால்கள்ல வலு இருக்கிற வரைக்கும் ஓடுறேன். இல்லைன்னு இன்னொரு தலைமுறைக்கு கடத்திட்டு சாகுறேன், அவன் ஓடுவான், அவ்வளவுதானே. இதுல போய் அவரோட நில்லு இவரோட நில்லுன்னா சரி யாரோட போய் நிக்கிறது? சரி ஐயா எடப்பாடி கிட்ட போயிட்டேன். போய் எடப்பாடி ஐயா ரொம்ப நல்லவர், ஊழலற்ற ஆட்சி தந்தார், இவரோட நின்று இவருக்கு வாக்கு செலுத்துங்கன்னு ஓட்டு கேட்டு திருப்பி அவர் சரியில்லைன்னு நம்பி சொல்லுவேன். நான் என் மக்களுக்கு முன்னாடி இல்ல பிஜேபியோட போயிட்டோம் என்ன சொல்லுவோம், இல்ல காங்கிரஸோட போயிட்டோம், எந்த கட்சியோட போகலாம்?
காங்கிரஸோட போயிட்டா எனக்கு காவிரி நதி நீர் வந்துருமா? இல்ல பிஜியோட போயிட்டா கச்சத்தீவை மீட்டுருமா? இல்ல காவிரி நதி நீரை தந்துருமா? அது கோயிலை விட்டே வெளியில வராது. என் குடிசைக்கு வருமா? வருமா சொல்லுங்க. அது சாமியை பத்தி பேசும், நான் வாழ்ற பூமியை பத்தி பேசுமா? என் மலையை வெட்டி மணலை என் தாயின் மாற அறுத்து விற்கிறானே, என் பூமி தாயின் மாற நான் துடிக்கிறேனே, இவ யாராவது துடிப்பாங்களா? அப்புறம் சரி, தாமிரபரணி ஆறு நஞ்சாயிருச்சு, நஞ்சாக்குனது யாரு? யாருடைய ஆட்சியில? இயற்கையின் அரும்பெரும் கொடையை, பூமி தாயின் ரத்த நாளங்களை நீங்க நஞ்சாக்கிட்டீங்களே. 81 விழுக்காடு விஷமாயிருச்சு. இப்ப என்ன இருக்கு எங்களுக்கு? இப்படியே என் பிள்ளைகளை விட்டு போட்டுமா? இப்படியே விட்டு போட்டுமா? அந்த நஞ்சு உலகத்துல கந்தக துகளை சுவாசிக்கிறோம். இது இப்ப ஒரு போத்தல்ல தண்ணி இருக்கு, அது குடிக்கிற திறன்ல இருக்குன்னு யார் எனக்கு உறுதி தருவா? யாரு தருவா? மருத்துவ சான்று இருக்கா? இல்ல ISI முத்திரை இருக்கா? அதுல இருக்குதா? ISI முத்திரை இருக்குதா? அரசு கையெழுத்து இருக்குதா? யார் அந்த முதலாளி? தண்ணீரில் மனித ஆற்றலுக்கு, மனித உடலுக்கு ஒரு ஆற்றல் தேவைப்படுது. அதுதான் மினரல்னு ஆங்கிலத்துல பேரு. அதுல கண்ணுக்கு தெரியாத பல கோடி நுண்ணுயிர்கள் இருக்கு, பாக்டீரியாக்கள், பூஞ்சைகள், காளான்கள். அதுதான் மனித உடலுக்கு ஆற்றலை தருது. நல்லா கவனிங்கய்யா. அதை இவன் சுத்திகரிக்கிற பேர்ல கொல்றான். எந்த மினரலை கொன்றானோ கொன்னுட்டு அதுக்கு பேர் வைக்கிறான் மினரல் வாட்டர்னு. இப்ப அது தாக நிற்கும், ஆனால் தண்ணீரால் என் உடலுக்கு வரக்கூடிய திறன் கிடைக்குமானா இல்லை. இதை யாராவது மறுக்கிறாங்களா? மருத்துவர் யாராவது மறுக்கிறாங்களா? இல்ல யாராவது ஆய்வறிஞர்கள் யாரும் சொல்றாங்களா? எல்லா இடங்களும் சிக்கல். அப்ப இது இப்ப நீங்க ஒண்ணு பாருங்க, இப்படி பாருங்க. அணு உலை இந்த மண்ணுல வந்து கொண்டு வந்து வச்சது யாரு? இந்திய கட்சிகள். அனுமதிச்சது யாரு? திராவிட கட்சிகள். ஸ்டெர்லைட்டை கொண்டு வந்து வச்சது யாரு? இந்திய கட்சிகள். அனுமதிச்சது யாரு? இந்த முதலாளி அணி அகர்வால் எங்க இருக்கான்? லண்டன்ல இருக்கான். ஆனா அவன் அங்கிருந்துகிட்டு இந்த ஸ்டெர்லைட் எங்களுக்கு பாதுகாப்பும்பா. உங்களுக்கு வித்த நாடு ரஷ்யா, அதனுடைய செர்னோபில்ல இந்த அணுவுல வெடிச்சது. அதுக்கு எவன்டையும் பதில் இல்ல. 1,00,000 ஆண்டுகளுக்கு பக்கத்தில் வராதீங்கன்னு பெரிய இரும்பு வேலியை போட்டு மூடிட்டான். அதுக்கப்புறம் போய் கையெழுத்து போட்டு கொண்டாந்து இந்த அணுவுலையை என் தலையில கட்டிட்டு போயிட்டியே, மின்சாரம் உங்க எல்லாருக்கும் அழிவும் சாவும் எனக்கா? அப்ப எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு என்னை போய் கூட்டணி வை கூட்டணி வைனா நான் ஒருத்தன் இருக்கிறதா உங்களுக்கு உறுத்துதுன்னா நான் போறேன்.
இல்ல இல்ல, பொதுவாகவே இப்பமா
பேசுறதுக்கு கேட்கறதுக்கு ஒருத்தனாவது இருக்கானேன்னு இருக்குல்ல.
இல்ல, அது மகிழ்ச்சி.
இங்க
இப்ப நான் அதனாலதான் திரும்ப உங்ககிட்ட சொல்றேன், இன்றைக்கு நூல்கள் படிக்கக்கூடிய அரசியல்வாதிகள் இல்லை. குறிப்பிட்ட
இல்லைன்னு சொல்லாதீங்க, இருந்தாங்க. இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க.
இப்போ இன்னைக்குள்ள கரண்ட்
ஆக சிறந்த வாசிப்பாளர்கள் என்னுடைய மாமா காளிமுத்து அவர்கள், என்னுடைய அண்ணன் வைகோ அவர்கள், எங்களுடைய ஐயா வைரமுத்து அவர்கள்.
பழைய தலைமுறையை சொல்றீங்க, நான் உங்க தலைமுறை, உங்க நீங்க தம்பிகள் சொல்லக்கூடியவங்க தான் எனக்கு தெரிஞ்சு அவங்க தான் புள்ளி விவரத்தோட பேசுறாங்க அரசியல் அப்ப இந்த நேற்று நடந்த என்னன்னு உங்களுக்கு தெரியுது, இன்னைக்கு நடக்கிறதும் தெரியுது, நாளைக்கு நடக்க போறதும் நமக்கு.
பழைய தலைமுறை அவங்களுடைய இல்ல, நாங்க வந்து வாசிப்பது சுவாசிப்பது போல வாசிப்பது இருக்கணும்னு நினைக்கிறோம். கற்றறிந்த சான்றோர்கள் நமக்கு தந்திருக்கிற அந்த அந்த அதை படிச்சு சொல்லணும்னு ஒரு நூலகம், ஒரு புத்தகம் எழுத பாதி நூலகத்தை படிக்கணுங்கிறாங்க. நான் இறை என்பவையும் ஐயா வைரமுத்துவையும் எஸ் ராமகிருஷ்ணனையும் பார்க்கும்போது எனக்கு பொறாமையா தான் இருக்கு. என்னடா இந்த மனுஷங்க இது இப்படி எழுதி குவிக்கிறாங்கன்னு நினைக்கும் போது பொறாமையா இருக்கு. வெளிப்படையா சொன்னா கோமா கூட இருக்கு, ஐயோ அப்படின்னு இருக்குது. ஏன்னா நமக்கு நான் எதுக்கும் பயப்பட மாட்டேன். என் நூலகத்துல நுழையும் போது மட்டும்தான் நான் நடுக்க வரும். ஏன்னா எல்லாரும் என்னை சிரிக்கிற மாதிரி இருக்கும், அசிங்கமா வராண்டா அறிவிட்டவே வராண்டா டே ஏ ஏ ஒன்றும் தெரியாத வராண்டான்னு. ஏன்னா எந்த புத்தகத்தை எடுத்தாலும் நமக்கு ஒன்றும் தெரியலன்னு சொல்லும். எங்க தாத்தா தெய்வ திருமகன் முத்துராமலிங்க தேவர்கிட்ட அறிவுனா என்னன்னு கேட்கிறேன். நம்ம அறியாம எவ்வளவுன்னு அளந்து காட்டுற கருவி தாண்டா அறிவுன்னு. அதுதான் உண்மை. நீங்க படிக்க படிக்க நமக்கு ஒன்றும் தெரியலன்னு அது சொல்லிக்கிட்டே இருக்கும். அதனால அது நீங்க என்ன நடக்குது நம்மளை சுத்தி என்ன நம்ம படிச்சான்னு தெரிஞ்சுக்கணும். அப்ப என்ன வரலாறை படிக்கலைன்னா என் முன்னோர்கள் வாழ்ந்ததெங்க வீழ்ந்ததெங்கன்னு எனக்கு தெரியாது. அப்ப நான் படிக்கணும். படிச்சாதான் அப்ப கடந்த காலம் தெரியாதவனுக்கு நிகழ்காலம் இல்லை, நிகழ்காலம் இல்லாதவனுக்கு எதிர்காலம் இல்லை. இவ்வளவுதான்.
2026 தேர்தல் இது இப்ப எல்லாமே பணிகளை தொடங்கிட்டாங்க. உங்களுடைய கட்சி
முன்னாடி தொடங்கினால் நான் தான். அவங்க எல்லாம் அதிகாரத்தில் இருக்கனால ஊடகங்கள் வெளிச்சத்தை காட்டுறதுனால பளிச்சுன்னு தொடங்கிட்டாங்கன்னு தெரியுது. நான் ரொம்ப நாளைக்கு முன்னாடியே தொடங்கிட்டேன். 100 வேட்பாளர்களுக்கு மேல அறிவிச்சுட்டேன். நேத்தெல்லாம் கன்னியாகுமரியில 6 வேட்பாளரும் அறிவிச்சுட்டேன். சின்ன வந்தவொடனே வெளிப்படையா அறிவிப்பேன். அது ஒரு 2 மாசத்துக்குள்ள எல்லாம் நடக்கும். எனக்கு வந்து என்னுடைய வலிமை என்ன, பலகீனம் என்னங்கிறது எனக்கு தெரியும். எனக்கிட்ட காசு இல்லை, எனக்காக பேச ஊடகங்கள் இல்லை. அதனால நாங்களே தான் பேசணும். அதனால நாங்கள் வேகமா ஓடுவோம்.
நடிகர் விஜய் அரசியல் புதிய கட்சி வரவுக்கு பிறகு உங்களுடைய அரசியல் மாற்றம் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
திராவிட கட்சிகள் வந்து
தடுமாற்றம் இருக்கு அப்படின்னு.
தடுமாற்றம் வந்து மற்றவங்களுக்கு, நான் தடுமாற்றம் இல்லாதனாலதான் இப்படி இருக்கேன். எனக்கு என் தம்பிக்கு இடையில அண்ணன் தம்பி உறவுங்கிறதுல பாசத்துல எனக்கு துளியும் இல்லை, அன்புல குறையில. ஆனால் அது கட்சியினுடைய கோட்பாட்டு கொள்கையில நான் நிறைய நாங்க முரண்படுறோம். எங்களுடைய கோட்பாடு அதை. இப்ப திமுக இத்தனை வருஷம் இருந்த கட்சி கொள்கையை நான் எதிர்க்கலையா? காங்கிரஸ் எதிர்க்கலையா? பிஜேபி எதிர்க்கலையா? அது மாதிரி எதிர்க்க வேண்டிய தேவை இருக்கு. எங்களுக்கு ஒரு தத்துவம் இருக்கு, அதுக்கு அது ஏற்புடையது இல்லை. இப்ப எங்க அண்ணனை போய் எங்க அண்ணன் கமலஹாசனை நாங்க ஒன்றும் எதிர்க்கல. அவர் இப்படிலாம் கோட்பாடுன்னு ஒண்ணு வச்சுக்கிட்டு இது பண்ணல. அவர் நான் ஊழலை ஒழிக்க போறேன்டா அதை முடிச்சிட்டாரு. விஜயகாந்த் ஐயா வந்தாரு, வறுமையை ஒழிக்க போறேன்ட்டாரு. அது பிரச்சனை இல்லை. நீங்க வந்து இப்ப நான் உங்களுக்கு ஒண்ணு கேட்கிறேன். என் தம்பி வந்து ஒரு கோட்பாட்டை சொல்றாரு, மதச்சார்பற்ற சமூக நீதிங்கிறார். இப்ப நீ உங்க வாயிலா எல்லார்ட்டையும் கேட்கிறேன், கேட்கிற உலகத்தமிழ் மக்கள் எல்லார்ட்டையும் கேட்கிறேன், மதச்சார்புள்ள சமூக நீதினு இந்தியாவில இருக்கா? இல்ல. அப்ப ஏன் மதச்சார்பற்ற சமூக நீதிங்கிறீங்க? அதுல இஸ்லாமியர் கிறிஸ்தவருக்கான இடஒதுக்கீடு இருக்கா இல்லையா?
நான் கேட்டேன், இப்ப நீங்க கேட்டீங்க, நான் பதில் சொன்னேன். இப்ப நான் ஒரு கேள்வி கேட்கிறேன்ல, நீங்க பதில் சொல்லணும். நீங்க தானே கேள்வி கேட்டீங்க. மதச்சார்பற்ற சமூக நீதியில் இஸ்லாமியர் கிறிஸ்தவருக்கான இடஒதுக்கீடு இருக்கா இல்லையா? அப்புறம் அந்த மதச்சார்பற்ற சமூக நீதி எங்கிட்ட இருந்து வருது? மண்ணின் உரிமைதான் எங்க கொள்கைங்கிறீங்க. மண்ணின் உரிமை எதது? நீங்க மொழி இனம்னு பிரிக்கிறங்கிறீங்க, அப்ப எந்த மண்ணின் உரிமை?
தமிழா திராவிடான்னு கேட்டீங்க.
தமிழரா திராவிடம்னா எது திராவிடம்னு தெரியல. தமிழ்நாட்டு மண்ணின் உரிமையா, கர்நாடக மண்ணின் உரிமையா, கேரள மண்ணின் உரிமையா, இல்ல பீகார் மண்ணின் உரிமையா, இல்ல குஜராத் மண்ணின் உரிமையா? மண்ணின் உரிமைனா எந்த மண்ணின் உரிமை? இந்த மண்ணின் உரிமை தானே. அப்ப இந்த மண்ணின் உரிமைனா தமிழ்நாடு தானே, தமிழ் இனம் தானே. அப்ப இது மொழி இனம்னு பிரிக்கிறாங்கன்னா இந்த கோட்பாடு எப்படி இருக்கு பாருங்க. சாதி, மதம், மொழி, இனம், பாலினம், நிலம் என்று பிரிக்கிறார்கள்னா இந்தியாவை மொழி வழி மாநிலங்களா பிரித்ததை நீங்கள் ஏற்கிறீர்களா எதிர்க்கிறீர்களா? இந்த கேள்வி எனக்கு வரணுமா வேணாமா? ஐயா நீங்க கேள்வி கேட்டீங்க, நான் பதில் சொன்னேன். இப்ப நாங்க வரணுமா வேணாமா? வரணும். இப்ப என் தம்பியுடைய கோட்பாடு எனக்கு ஏற்புடையதா உங்களுக்கு ஏற்குதா? மொழி இனம் என்று பிரிக்கிறார்கள்னு அவர் பேசும்போது அப்ப மொழி வழி மாநிலங்கள் பிரிக்கப்பட்டதை நீங்கள் ஏற்கிறீர்களா எதிர்க்கிறீர்களா? இந்த கேள்வி எனக்கு மட்டும் இல்ல, உங்களுக்கு மேலனும் இவருக்கு எழணும். அப்ப ஏற்கிறீங்கன்னா அப்ப மொழி வழி இப்ப மொழி இனம்னு பிரிக்கிறாங்கன்னு எப்படி சொல்றீங்க? நீங்க நான் சொல்றது கேளுங்க. மொழி வழிய மாநிலங்களை பிரித்து விட்டார்கள்னு சொன்ன இதே ஐயா மோடிய மகாராஷ்டிரா அது இந்து தானே, அங்கே குஜராத் நீ இந்து தானே, எதுக்கு குஜராத்தை தனி மாநிலமா கேட்ட? ஏன்னா அவன் மராட்டிய, நீ குஜராத்தி. 6 வயசு பையனா இருக்கும்போது RSS கொடியை பிடிச்சுக்கிட்டு தனி மாநிலம் கட்டு போராடியதுல பேரணியில நடந்திருக்கார் மோடி. யாராவது மறுக்கிறீங்களா? அப்ப நீங்க பதவிக்கு வந்த பிறகு மொழி வழியா பிரிச்சுட்டாங்கிறது. அப்ப பிரிச்சவன், அதுக்காக போராடியவன், பட்டினி கிடந்து செத்த எங்க சங்கரலிங்கனாரு, அந்த சிறிய பொட்டி ஸ்ரீராமுலு, இவெல்லாம் பைத்தியக்காரப்ப. எதை சொல்ல வரீங்க நீங்க? இப்ப இந்த கோட்பாட்டை, என் தம்பி சொல்ற கோட்பாட்டை ஒரு அண்ணனா அவனுக்கு மூத்த அரசியல் அந்த நீண்ட காலமா இருக்குன்னா அது தப்பு, நீ அந்த மாதிரி சொல்லாத, சாதி மதம்னு பிரிக்கிறாங்கன்னு சொல்லு. ஏன்னா சாதி மத உணர்ச்சி மனிதனுக்கு மட்டுமானது, மொழியின் அடிப்படையில உலகம் முழுமைக்கும் அரசியலை கட்டமைக்கிறான். அப்படிதான் இந்தியாவே மொழி வழியே தான் மாநிலங்கள், தேசிய இனங்கள், நிலங்கள் பிரிக்கப்பட்டிருக்கு. தனித்தனி நாடாக நம்ம பிரியலைனாலும் தனித்தனி மாநிலங்களாக நம்ம பிரிந்திருக்கிறது காரணம் மொழி வழியே தான் தேசிய இனங்கள், நிலங்கள். அதை விளங்கிடணும். அப்ப அந்த மாதிரி ஒரு கொள்கையை வந்து எனக்கும் பின்னாடி வர என் தம்பி மக்கள்கிட்ட எடுத்து வைக்கும்போது அது சரியில்லப்பா மாத்து அப்படின்னு சொல்ல வேண்டியது இருக்குது இல்லையா? நீங்க ஆவின் பாலோட கருப்பட்டி பால் கொடுப்போம்னு என் தம்பி சொல்லிடு. அப்படி கருப்பட்டி பால் எப்படி ஆவின் பாலோட கொடுப்பீங்க? இப்ப நான் சொல்றேன்னா, நான் குடும்ப நியாய விலை கடையில, ரேஷன் கடையில இந்த வெள்ளை சக்கரை கண்ட கண்ட நோயை தருது, அதை தடை பண்ணிடுறேன். அதுக்காக கருப்பட்டி வெல்லம், பனை வெள்ளம், இந்த கரும்பு வெள்ளத்தை கொண்டு நான் கொடுக்குறேன். அதை ஐயா எடப்பாடி கூட செயல்படுத்தினாங்க.
அதை பெரிய அளவு கொண்டு வர முடியல. ஏன்னா அவங்க அதுல அதை செய்யல. பனையை வந்து பனை வெள்ளத்தை இறக்கி கொண்டு வரல, நம்ம கொண்டு வரோம்ங்கிறாங்க. அப்ப அது ஆவின் பால் கொடுக்கறது சரி, ஆந்திரால வாங்கி கொடுக்குது இந்த அரசு, அது போல கொடுப்பீங்களா? இப்ப நான் ஆடு மாடு வளர்க்கிறேங்கிற அது மாதிரி வளர்த்து கொடுப்பீங்களா? ஒரு கோட்பாடு வருது இல்ல. பாலின் சந்தை மதிப்பு எவ்வளவு இருக்கும்னு நினைக்கிறீங்க? தமிழ்நாட்டுல 9 லட்சம் கோடி இருக்கு. நீங்க அங்க வரமாட்டேங்கிறீங்க. ஆடு மாடு வளர்க்கறது அவமானம், எனக்கு வெகுமானம் வருமானம். ஏன்னா ஆடும் மாடும் எங்களுக்கு விலங்குகள் அல்ல, எங்கள் செல்வங்கள். நான் ஆதியில செஞ்சதே ஆடு மாடு வளர்த்தது தான், உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். ரெண்டாவது நிலத்துல, முல்லை நிலத்திலேயே நான் ஆடு மாடு வளர்த்துட்டேன். அப்புறம் மருத நிலத்துல ஆடு மாடு வளர்த்து வேளாண்மை செய்ய தொடங்கிட்டேன். இப்ப இது தெரியாம நீங்க வந்து ஆவின் பால் கொடுப்பேன், சரி கொடுங்க, எங்கிருந்து கொடுப்பிய? இப்ப ஆந்திரால இருந்து வருது. கறி எங்கிருந்து வருது? ஆந்திரால இருந்து வருது. இது போலவே உங்க ஆட்சியிலையும் வருமா? இல்ல நீங்க பாலுக்கான மாடு கறிக்கான ஆடு வளர்ப்பீங்க? இப்ப நான் வளர்ப்பேங்கிறேன், அதனாலதான் ஆடு மாடு வளர்த்தல அரசு பணியா மாற்றுவேன்னு சொல்றேன். அதுக்கு சிரிக்கிறாங்க. அப்ப ஏண்டா டாஸ்மாக் கடையில சாராயம் ஊத்தி கொடுக்குறவன் கவர்மெண்ட் வேலை பார்க்கலாம், ஆடு மாட்டுக்கு ஊசி போடுற வெட்டினரி டாக்டர் கவர்மெண்ட் டாக்டரா இருக்கலாம், ஆடு மாடு வளர்க்குறவங்க ஆத்தாள பையன் கவர்மெண்ட் எம்ப்ளாயா இருக்கக்கூடாதுன்னு நான் கேட்கிறேன். இப்ப அந்த மாதிரி ஒரு கோட்பாட்டை வைக்கும்போது எதிர்கேள்வி வருமா வராதா, அது எப்படின்னு ஆய்வு செய்து வைக்கணும். இல்லைன்னா அப்படி சொல்லும்போது இப்ப நான் அண்ணங்கிறனால செல்லமா கேள்வி கேட்கிறேன். இப்ப நாங்க ரெண்டு பேரும் மோதிக்கிறணுங்கிறதுனால அவன் கேள்வி கேட்காம இருக்கான். உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். இப்ப அதனால என்னன்னா ஒண்ணு இதை மாத்திக்கணும். இது மாதிரி இது வரும்போது தப்பா இருக்குதுல்ல. இப்ப மொழி கொள்கைன்றார், இருமொழி கொள்கைங்கிறார். நாங்க என்ன சொல்றோம், கொள்கை மொழி ஒரு மொழி தான் தமிழ். அப்ப பலர் விளக்கிட்டேன். எனக்கு 1 கோடி அம்மாக்கள் இருக்காங்க. என்னை பாக்குறதெல்லாம் என் மகனேன்னு சொல்லுவாங்க, நான் அம்மான்னு சொல்லுவேன். ஆனா பெத்தவ ஒருத்தி தான் இருக்கான். அது மாதிரி உலகம் முழுமைக்கும் ஒவ்வொரு தேசிய இனத்திற்கும் கொள்கை மொழி அவன் தாய்மொழியா தான் இருக்கணும். நான் என்ன சொல்றேன், என் கொள்கை மொழி தமிழ், பயன்பாட்டு மொழி ஆங்கிலம். இப்ப பயன்பாட்டு மொழிக்கும் கொள்கைக்கும் வேற இருக்கு. இப்ப நான் என்னை பெத்தவர் அப்பா, இந்த பக்கத்து வீட்டுக்காரர் இவரும் எனக்கு அப்பா அப்படின்னு சொல்ல முடியாது. அப்ப கொள்கை மொழி ஒரு மொழி தான், என் தாய்மொழி தமிழ், ஆங்கிலம் பயன்பாட்டு மொழி. அப்படிதான் அது வர இருக்கணும். உலகத்தின் எம்மொழியும் நாங்கள் கற்போம், இந்தி உட்பட. தேவைனா கற்போம். அப்படிதான் கொள்கையை வகுக்கணுமே ஒழிய இருமொழி கொள்கை இருமொழி கொள்கைனா எப்படி கொள்கைன்னா, இப்ப திருநெல்வேலிக்கு நீங்க போனீங்கன்னா நம்ம தமிழ்ல இருக்கும், திருநெல்வேலி இங்கிலீஷ்ல இருக்கும், இருக்கா இல்லையா? சென்னைக்கு வந்தீங்கன்னா நம்ம தமிழ்ல இருக்கும், சென்னை இங்கிலீஷ்ல இருக்கும். நம்ம சதுரங்க விளையாட்டு தானே, நம்ம செஸ், இது என்ன மொழி? இதுதான் இருமொழி. நம்ம பள்ளிக்கூடம் அப்படித்தானே இருக்கணும், நம்ம தமிழ்ல இருக்கும், ஸ்கூல் ஆங்கிலத்துல இருக்கும். இப்ப விளங்குத நான் சொல்றது. இது மாதிரி ஒவ்வொன்றும் செய்யறதுதான் இது. நம்ம எல்லாம் நம்ம இருக்கும், அப்புறம் மீதி பூரா இங்கிலீஷ்ல இருக்கும், தங்கிலீஷ் ஆக்கும், அரசே செய்யும் இதை. இப்ப எங்க ஊர் ராம்நாதத்துக்கு நான் போய்கிட்டு இருக்கேன். Welcome to Ramnad.
யாருக்கு எழுதி வச்சிருக்க நீ? யாருக்கு எழுதி? சரி, வட இந்தியக்காரன் இங்க வர்றான், ராமேஸ்வரத்துக்கு எங்க ஊருக்கு சாமி கும்பிட வரான், welcome to ராம்நாடுன்னு போட்டிருக்க. ராமநாதபுரம் மாவட்டம் உங்களை வரவேற்கிறது, இனிதே வரவேற்கிறது எழுதிட்டு கருமம் கீழே welcome to ராம்நாடுன்னு போடு. நான் ஏதாவது சொன்னா கேளு. ஆனா நீ welcome to ராம்நாடுன்னு போட்டு வச்சிருக்கியா, யாருக்கு போட்டு வச்சிருக்க? இதுக்கு பேர் தான், இதுக்கு பேர் என்னது? இதான் இந்த இருமொழி கொள்கை, இளவு கொள்கை. அப்ப கொள்கை எங்களுக்கு மும்மொழி கொள்கை மோசடி கொள்கை, இருமொழி கொள்கை ஏமாற்று கொள்கை, கொள்கை ஒரே மொழி கொள்கை தமிழ் மொழி கொள்கை எங்கள் மொழி கொள்கை அப்படிதான் சொல்லணும். இப்ப அதை வந்து ஒரு அண்ணனா தம்பிக்கு சொல்ல வேண்டிய கடமை இருக்குல்ல. இப்ப நேரம் சந்திச்சு பேச முடியல, அதனால சொல்றேன் இதெல்லாம் தவறா இருக்கு அப்படின்னு நம்ம சொல்ல வேண்டியது. அப்ப இல்ல இல்ல அப்படிதானா, சரி அப்படிதான், அது ஒண்ணும் பண்ண முடியாது.
அடுத்த லாஸ்ட் கொஸ்டின். இந்த ஆளுநர் வந்து தமிழக வரலாற்றுல வந்து நிறைய விஷயம் மறைக்கப்பட்டிருக்கு.
யார் சொல்றது?
ஆளுநர் ஒரு இதுல பேசும்பொழுது சுதந்திர போராட்ட வீரர்களுடைய பட்டியல் கேட்டா கூட தமிழக அரசு குறைவான எண்ணிக்கையில தான் சொல்லியிருக்கிறாங்க. அதனால நிறைய விஷயங்கள் மறைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு வரலாறு மறைக்கப்பட்டிருக்குன்னு சொல்றாரு.
தமிழ் மன்னர்களோட வரலாறு இந்திய.
அது உண்மைதானா? உங்க
அதை ஏற்கிறேன், அதை ஏற்கிறேன். திராவிட ஆட்சியாளர்கள், திராவிடர்கள் வந்து தமிழர்கள் அடையாளங்களை மறைத்தார்கள்ங்கிறதை ஏற்கிறேன். அதுக்கு முன்னாடி RN Ravi கோஷ்டினர் தான் ரொம்ப மறைச்சாங்கிறதையும் அவர் ஞாபகத்துல வச்சுக்கணும். உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன்.
இல்ல, நேற்று அவர்
நீங்க எங்க பாட்டன் வஉசியை மறைச்சு வல்லபாய் பட்டேல தூக்குனது யாரு? நீங்க தான். எங்க முன்னோர்கள் பூலித்தேவன், தீரன் சின்னமலை, அழகுமுத்துக்கோன், மருதுபாண்டியரு, உங்களுக்கு புரியுது, வேலுநாச்சியார் எங்க பாட்டி, இந்த மாதிரி எங்க முன்னோர்கள் அரும்பிடுகு முத்தரையர், சுந்தரலிங்கனார், வெள்ளையத்தேவர், எங்களுடைய வீர பரம்பரையை மறைச்சு நீங்க மன்னன்னாவே வீர மன்னன்னாவே எங்க வரலாறை எங்க கொண்டு வந்தீங்க? இந்த என்ன சொன்னீங்க? மராட்டிய மன்னன் சிவாஜின்னு போட்டீங்க. சிவாஜினா வீர சிவாஜி, நாங்கெல்லாம் சோர கூட்டம். வீர பெண்ணுனாவே ஜான்சி ராணி. எங்க பாட்டி பிறந்து இறந்து 85 வருஷம் கழிச்சு தான் அந்த மணிக்கரணைங்கிற பெண்ணே பிறக்கிறா. வரலாற்றுல எப்படி எழுதிச்சா? நான் புத்தகத்துல படிக்கும்போது படிச்சேன் எனக்கு தென்னாட்டின் ஜான்சி ராணின்னு. இப்ப நான் வந்து சொல்றேன், டேய் எழுதுறா அங்கே அவளை வடநாட்டின் வேலுநாச்சியார் பைத்தியக்காரப்பட அப்படின்னு நம்ம வந்து சொல்றோம். நீங்க தான் முதல்ல அந்த வேலையை ஆரம்பிச்சீங்க, இவன் அதை தொடர்றான். அதனாலதான் நாங்க ஆரியமும் திராவிடமும் ஒண்ணு அப்படிங்கிறோம். ரெண்டு பேரும் ஒண்ணுதான். ரெண்டு பேருமே தமிழர்களுக்கு தமிழுக்கு எதிரானவர்கள். தமிழர் அடையாளங்களை, தமிழ் மொழியை, தமிழரின் தொன்மத்தை, தமிழரின் பண்பாட்டை, தமிழரின் வழிபாட்டை சிதைத்து அழிப்பார்கள்.
நேற்று அவர் பேசும்பொழுது கூட வந்து பூலித்தேவருடைய இதை வந்து அந்த வரியை சொல்லவே இல்லை ஆளுநர் ரவி. அது கூட ஒரு குற்றச்சாட்டுக்காக வரலாறு பேசுறது.
அவருக்கு ஏங்க நீங்க நம்மளை இங்க நம்மள 50-60 வருஷம் ஆண்டவனே பேச மாட்டேங்கிறான். அவன் ஏதோ வர 5 வருஷத்துக்கும் இருந்துட்டு போற ஒருத்தரை போய் பாய்ச்சிங்க. அவருக்கு என்ன தெரியும் பாவம்? அவராவா படிக்கிறார், யாரோ எழுதி கொடுக்குறான், அதை வாய்ச்சி விட்டு போறாரு. அவரை போய் குறை சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. பெர்மனன்ட் ஸ்டாப்பை பேசுங்க, டெம்பரவரி ஸ்டாப்பை பேசிக்கிறீங்க நீங்க. என்ன இருந்து?